வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குன்ற நம்பிக்கையில் தாங்க நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய அன்பும் பேராதரவும் இன்றைக்கி நம்ம 1 மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டி வெற்றி நடை போட்டுட்ருக்கிறோம்னா எல்லாத்துக்குமே நீங்கள் தான் காரணம். அந்த வகையில் இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த ஆவணி மாதத்தில், செப்டம்பர் மாதத்தில் ஒவ்வொரு மாதமும் ஆரம்பிக்கும் போது நம்மக்கிட்ட நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஏன் இந்த வருஷம் 2025 ஆரம்பிக்கும் போதே பல கனவுகளோடு தான் ஆரம்பிச்சது. ஆனால் ஒவ்வொரு வருடம் ஆரம்பிக்கும் போது பல கனவுகளோடு ஆரம்பித்தாலும் அந்த வருடம் ஆரம்பமான சில மாதங்களிலேயே நம் மனதில் தோன்றக்கூடியது என்னென்னா, அது போன வருஷமே பரவாயில்ல அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு வரும். ஏன்னா மகர ராசிக்காரர்கள் உண்மை சொல்லணும்னா பல பதிவுகளில் சொல்லிட்டோம், படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு துயரப்பட்டு இன்னைக்கு இனிமே நம்ம லைஃப் மாறுன்ற நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து வெளியே வந்துட்டாலும் அந்த நேரத்தில் பட்ட இன்னல்களும் வேதனைகளும் மன கசப்புகளும் இன்னுமே இவங்களை விட்டு விலகாமல் இவங்களை சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. என்ன நடக்க போகுது, இந்த செப்டம்பர் மாதம் என்ன மாதிரி பலன்களை இந்த கிரகநிலைகள் கொடுக்க போகுது, அதையும் தாண்டி இந்த பிரபஞ்சம் என்னெல்லாம் உங்களுக்கு நல்லது கொடுக்க போகுது அப்படின்றது எல்லாத்தையும் இந்த பதிவில் நம்ம ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறோங்க. முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பதிவுகளைப் போலவே இந்த மூலிகை சாம்பிராணி உங்களுக்கு நல்லது கொடுக்கும் நான் நம்பினேன், அது நடந்துருச்சு. இன்றைக்கி எல்லாருடைய வீட்டிலும் நமது மூலிகை சாம்பிராணி கெட்ட அதிர்வலைகளை விலக்கிட்டு நல்ல அதிர்வலைகளை வீடாகட்டும் தொழில் செய்யக்கூடிய இடமாகட்டும் ரெண்டு இடத்துலையுமே அந்த நல்ல அதிர்வலைகளை கொண்டு வந்து சேர்த்துட்ருக்கு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு முதல்ல இந்த ஆவணி மாதத்தில் செப்டம்பர் மாதத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீண்ட நாட்களாக இருந்த தடைகள், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. சரிங்களா? உங்களுடைய குழந்தைகள் மூலமாக சில நல்ல விஷயங்கள் காதுக்கு வர வேண்டிய ஒரு காலமாகவும் இருக்குது. பதற்றம் இன்னுமே இந்த பதற்றம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது மகர ராசிக்காரர்களுக்கு. ஆமாம், ஏன்னா நம்ம பல பதிவுகளில் இவர்களை பற்றி ஒரே வார்த்தையில் சொல்லியிருக்கோம், வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புகிற நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரங்க. எல்லாருமே நம்மளை மாதிரின்னு நினச்சி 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 ஒவ்வொரு சூழ்நிலையும் நம்மளை மாதிரி யாருமே இல்லை அப்படின்றத உணர்த்திக்கிட்டே இருக்கும் இவங்களுக்கு லைஃப் ஃபுல்லாக, வாழ்க்கை முழுவதும் ஒவ்வொரு சூழ்நிலையும் மற்றவர்கள் யார் என்பதை இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சூழ்நிலை உணர்த்தி கொண்டே இருக்கும். அதுதான் உங்கள் வாழ்க்கையில் அடுத்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் முயற்சிகளுக்குமான ஒரு முதலீடு அதுதான். ஏன்னா குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், கும்பம் மகரம்னு சொல்லி சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த அனுபவங்கள் தான் அவங்க வாழ்க்கைக்கான முதலீடு. பணம் காசு அப்புறம் அதெல்லாம் அப்புறம், முதல்ல தனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தில் கிடைக்கக்கூடிய அனுபவத்தை வச்சு தான் அடுத்தடுத்த ஒரு நல்ல விஷயங்களை இவங்களால கையில் பிடிக்க முடியும். ஏன்னா இவங்களுக்குன்னு சில விதிமுறைகள் கண்டிப்பாக இவங்க ஃபாலோ பண்ணணும். பண்ணாதான் அது அடுத்த கட்ட நல்லதை தேடி அந்த இடத்த அடையும் முடியும். அப்படி பார்த்தோம்னா மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் ஒன்றன் பின் ஒன்றாக மாற்றத்திற்கான விஷயங்களை எதிர்கொள்ளக்கூடிய நேரம். என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், ஆமாம், அதாவது வாடகை வீட்டில் இருப்பவர்கள் வீடு மாறுவதற்குண்டான எண்ணங்கள் உதிக்கக்கூடிய நேரம். அதே போல் வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த சக ஊழியர்களிடம் கோபப்படுவதையும் கடுமையான சொற்களை பேசுவதையும் தவிர்க்க வேண்டிய நேரம். ஏன்னா மகர ராசிக்காரங்க கடந்த பல வருடமாக அந்த சனி பகவான் தாக்கத்தில் பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் இன்னைக்கு வந்து நிறைய பேர்த்த வெறுக்க வச்சிருச்சு. ஆமாம், மகர ராசிக்காரர்கள் நிறைய பேர்த்த வெறுத்திருப்பாங்க, என்னப்பா மனிதர்கள் அப்படின்னு சொல்லி. அதனாலேயே யாராவது இப்போல்லாம் பேசினாவே அவங்களுக்கு கோபம் தான் வரும். என்ன தேவை, என்ன விஷயம், அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு தான் பேசுவாங்களே ஒழிய, பழைய மாதிரிலாம் உக்காந்து பொறுமையாக நிதானமாக கேட்கக்கூடிய அந்த நிதானம் பொறுமை இப்போ இல்லை. சரிங்களா? ஆனால் கண்டிப்பாக அந்த நேரம், அந்த நிதானம் பொறுமை தேவை. குருவின் பார்வை 12ஆம் இடத்தை பார்ப்பதால் சுப விரயம் ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய சூழல் கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் எந்த ஒரு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியும் நல்லா யோசிச்சுக்கோங்க. ஏன்னா கடந்த சில காலகட்டத்திலேயே நீங்கள் சொன்ன விஷயங்களை சொன்ன நேரத்துக்கு சரியாக முடிக்க முடியாமல் சில அவப்பெயர்களையும் கெட்ட பெயர்களும் உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கும். இதில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கொடுமை என்னன்னு கேட்டால், நல்லது நினச்சி நல்லது பண்ண போய் நல்லது பேச போய் கடைசியாக கெட்ட பேரை வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதுதான் வந்து இவங்களுடைய மனதில் ரொம்ப ஒரு வலியை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். இவங்களே சில நேரங்களில் நினைப்பாங்க, நல்லது தாப்பா சொல்ல போனோம், நல்லது தாப்பா பண்ண போனோம், நமக்கேப்பா இந்த பேர் அப்படின்ற மாதிரிலாம் சில சூழ்நிலைகள் இவர்களுக்கு உணர்த்தியிருக்கும். அதனால தான் இவர்களுடைய ராசியில் பிறந்தவருடைய ஜாதகத்தை பார்க்கும்போதும் சரி, இந்த மகர ராசிக்காரர்களுக்கான கணிப்புகளை நம்ம இந்த மாதிரி ஆன்லைனில் கொடுக்கும்போதும் சரி, சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், உங்களை மாதிரியே எல்லாரும் நினச்சி நினச்சி தொடர்ந்து ஏமாற்றத்தை சந்திக்காதீங்க. உங்களுக்கான சில நபர்களும் இருப்பாங்க லைஃப்பில். ஆனால் அது எல்லாருக்கும் அமையுமான்னு கேட்டால் அதுதான் சந்தேகம். சரிங்களா? இந்த காலகட்டம் புதிய தொழில் தொடங்குறதுக்கான எண்ணங்கள் அதிகரிக்கும்.
இனியும் நேரத்தையும் காலத்தையும் வீண் பண்ண வேண்டாம். இந்த நேரம் இந்த இடம் நமக்கானது அப்படின்ற எண்ணம் அதிகமாக உதிக்கக்கூடிய நேரம். புதிய தொழில்களை தொடங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய சுயஜாதகம் இந்த காலகட்டம் இந்த தொழிலுக்கான அமைப்பு எப்படி இருக்குன்றதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அஷ்டமத்தில் சூரியனும் கேதுவும் இருப்பதால் படபடப்பு இருக்கும். கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் இது சரியாக முடியுமா, இதை கரெக்டாக நம்ம சக்ஸஸ் பண்ணிடுவோமா, இல்லை லாபம் வருமா, இல்லை நஷ்டம் ஆயிருமா அப்படின்ற பல கேள்விகளும் உங்களை தொலைச்சி எடுத்துகிட்டு இருக்கும். இதனாலேயே பார்த்திங்கன்னா இந்த மன அழுத்தம், தூக்கமின்மை, பசிக்காமல் இருக்கிறது, இது எல்லாமே இந்த மகர ராசிக்காரர்கள் லைஃப்பில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷன். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண வேண்டும் என்று நினைப்பவர்கள் விநாயகர் வழிபாடு, அம்மன் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, இந்த மூன்று வழிபாடும் செய்வது நல்ல ஒரு கேட்டதை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மன நிம்மதியும் மன அமைதியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். இந்த செப்டம்பர் மாதத்தில் வியாழக்கிழமை, வார வாரம் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க. இது உங்களுக்கு வேலை ரீதியாகவும் வருமான ரீதியாகவும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா விட்டதை பிடிக்கக்கூடிய நேரமாக தான் இது இருக்க போகுது. இவ்வளோ நாள் இழந்த விஷயங்களுக்கான திரும்ப பெறுவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக நினச்சிக்கணும். மனசை அதையும் இதையும் நினைக்க விட்டு குழப்பம் அடைஞ்சு உட்காந்துடக்கூடாது. இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்கள் யாரெல்லாம் கடந்த கால நிகழ்வுகளில் சோதனையும் கஷ்டத்தையும் வேதனையும் கொடுக்கக்கூடிய விஷயங்களை இன்னுமே மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்காங்களோ அவங்களால இனி வரக்கூடிய காலத்திலும் சில முக்கிய முடிவுகளை எடுப்பதில் தடுமாறி விடுவார்கள். ஆகையால் நடந்தது நடந்து போச்சு. இனி நம்ம நடக்கக்கூடியதற்கான நல்லதை எதிர்பார்க்கறதுக்கான மனிதனாக தான் நம்ம மாறணும். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யாவும் நல்லதே வந்து சேரும். இப்போ நம்ம சொன்ன இந்த எல்லா விஷயத்தையுமே மைண்டில் ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக வேலை செய்கிற இடத்துல வாக்குவாதங்கள் வேண்டாம், கோபத்தை காட்ட வேண்டாம். நிதானம், பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். சரிங்களா? பேச வைப்பாங்க, கோவப்பட வைப்பாங்க, கத்த வைப்பாங்க, அது எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் நம்ம கண்ட்ரோலாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் இங்கே நியாயத்தையே பேசினாலும் சரியான விஷயத்தையே பேசினாலும் தவறு உங்கள் மேலே தான் அப்படின்னு கொண்டு வரக்கூடிய சில நபர்கள் உங்களை சுற்றி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, வெளி வட்டாரமாக இருந்தாலும் சரி. ஆகவே கவனமாக இருந்து முன்னேற்றத்திற்கான வழிகளை கையில் பிடிக்க வேண்டிய ஒரு நேரம். சரிங்களா? குருவுடைய பார்வை நம்ம சொன்ன மாதிரி 12ஆம் இடத்துல இருப்பது உங்களுக்கு விரயத்தை, சுப விரயத்தை ஏற்படுத்தினாலும் மன நிம்மதியை ஒரு பக்கம் கொடுக்கும். கண்டிப்பாக தொழில் ரீதியான நல்ல அனுகூலங்களை பெறுவதற்கான இனிமையான சூழல் ஏற்படும். ஆகவே நல்லதே நடக்கும், கவலைப்பட வேண்டாம். இந்த பதிவை மகர ராசிக்காரர்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் உடனுக்குடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பும் ஆதரவும் தான் இன்றைக்கி தொடர்ந்து நம்ம இவ்வளோ பதிவுகள் போட்டு எல்லாருக்குமே கடல் கடந்து பல வெளிநாடுகளிலும் நமது தொடர்ந்து பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் இருக்காங்க.
ஏன்னு கேட்டால் எல்லாருமே நல்லதை தேடக்கூடிய நபர்கள், நல்லதை பார்க்கணும், நல்லதை பேசணும். தனக்குன்னு கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கை ஒரு வாய்ப்பாக தான் பார்க்குறாங்க எல்லாருமே. இது ஒரே ஒரு வாய்ப்பு தான், இந்த வாழ்க்கை ஒரே ஒரு வாய்ப்பு. அந்த ஒரு வாய்ப்பை எப்படியெல்லாம் நம்ம சரியாக அமைச்சுக்கணும், எந்தெந்த இடத்துல நம்ம ரொம்ப சூதானமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், எந்தெந்த நபர்களிடம் நேரத்தை வீணாக்கக்கூடாது, இதை எல்லாமே கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் முழுமையான ஒரு வெற்றிக்கான வாழ்க்கையை நம்ம உருவாக்க முடியும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இறைவனுடைய அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் யாவும் சுபமாக அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி கண்டிப்பாக உங்களையும் வந்து சேரும். நீங்களும் ஒரு மேக்னெட் மாதிரி மாறுவீங்க. எப்படி காந்தம் வந்து இரும்பை இழுக்குதோ அதுபோல் நல்லதை ஈர்க்கக்கூடிய ஒரு மேக்னெட்டாக நீங்கள் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த ஈர்ப்பு விதி எல்லாருக்குமே இருக்கணும். நல்லது நம்மளை தேடி வரக்கூடிய அளவுக்கு அந்த ஈர்ப்பு விதி பவர்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.